இப்போ எலுமிச்சை சாறு யாரெல்லாம் எடுத்துக்கலாம், யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து உங்களுக்கு வந்து உச்சிலேருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய பல நோய்களுக்கு எலுமிச்சை ஒரு பெஸ்ட் மெடிசன். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி சத்து, விட்டமின் B6, potassium இந்த மூணு சத்தும் இருக்கிறதுனால உடல்ல இருக்கக்கூடிய அத்துணை நோய்க்குறிகளையும் குறைக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால உங்க உடல்ல நீர்த்துவம் குறையாம பார்த்துக்கும். இப்ப நீர்த்துவம் குறைஞ்சா என்ன ஆகும்? தசை வலி அதிகமாகும், அங்கங்க வந்து மசில் கிராம்ப்ஸ் வரும். அதை தடுக்கக்கூடிய தன்மை எலுமிச்சை சாருக்கு இருக்கு. அதே மாதிரி இருதயம் சார்ந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு பொட்டாசியமோடைய லெவல் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இருதய கோளாறுகள் வராமல் தடுக்கக்கூடிய தன்மை எலுமிச்சை சாருக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.